பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சீதையை கடத்துவது உன் உயிரையே நீ இழக்கும் நிலையில் கொண்டு போய் நிறுத்திவிடும்.
அறிவுரை தருகிறாயோ? ராவணனுக்கு கற்றுத் தருகிறாயா? காற்றுக்கு விலங்கு போட்டு தடுத்து அதை நிறுத்த முடியாது. போதும், என்னுடன் மோதாதே. நான் மோதினால் நீ தாங்க மாட்டாய்.
பாவி, அப்படி நினைக்காதே. வைரம் பாய்ந்த உன் கட்டுடலை என் மூக்கினால் குதறி கிழித்து விடுவேன். பறவை என்று பார்க்காதே. நான் என் உயிரை பணயம் வைத்தாவது சீதையை காப்பாற்றுவேன். என் கடந்த கால வரலாறு உனக்கு தெரியாதா என்ன?
<laughs>
ஜடாயு! அபலையை காப்பாற்ற வந்ததற்கு பலனா இது? தர்மத்துக்கு இடமில்லையா? கொடுமையை தடுக்க யார் இங்கே?
சீதே!
அண்ணி, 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 அண்ணி!
லக்ஷ்மணா, சீதை உள்ளே இல்லை.
உள்ளே இல்லை என்றால் எங்கே அண்ணி?
எங்கு போயிருப்பாள் சொல்லாமல்?
பதட்டப்படாதீர்கள், தேடுவோம் வாருங்கள்.
லக்ஷ்மணா, நீ அப்படி போ, நான் இப்படி போகிறேன். சீதே! சீதே! சீதே!
மாதா, மாதா,
சீதே! சீதே! சீதே!
மாதா, மாதா, மாதா,
சீதே! சீதே! சீதே!
மாதா, மாதா, மாதா,
சீதே! சீதே! சீதே!
மாதா,
காப்பாற்றுங்கள்!
சீதே! சீதே! சீதே!
அண்ணா, அங்கும் இல்லை.
பார்த்தாயா எல்லா இடமும்? ஒன்றுமே புரியவில்லை.
வனத்தில் வாழ்வோரே, என்னை தேடிக்கொண்டு என் புருஷன் இங்கே வந்தால் நீங்கள் அன்பு கூர்ந்து இந்த நகையை காட்டுங்கள். நடந்ததை கூறுங்கள். பாவி ராவணன் என்னை கடத்தினான் என்று.
<laughs> கத்தினால் எதுவுமே நடக்காது. நான் ராவணன் கடத்தி செல்லுகிறேன். யார் என் பெயரை யாரிடம் சொல்வர்?
அரக்கனே, கபடத்தால் நாடகமாடி வெட்கமில்லாமல் என்னை கடத்தி போகின்றாயே. வீரமுள்ள தீரன் செய்யத்தக்க செயலா இது? தனிமைப்படுத்தி என்னை திருடன் போல் வந்து இப்படி நெறி கட்டி நடக்கிறாயே. தனித்திருந்த பெண்ணை கடத்தியது கௌரவமாய் இருக்கிறதா உனக்கு?
<laughs>
பண்பில்லாதவனே, என் கணவர் கோழையோ பேடியோ அல்ல. அற்பனே, ஆகாசத்திலோ பாதாளத்திலோ எங்கு மறைத்தால் என்ன? என் சுவாமி என்னை காத்து அழைத்துச் செல்வார்.
பேதையே, என்னை எதிர்க்க அடக்க தடுக்க எவனும் இல்லை. இலங்கை என்றால் வெளியாள் எவனும் நுழைய முடியாது. அப்படி நுழைபவன் விழுந்து மடிவான்.
பெண் ஆசையால் பேயாக அலைகின்ற பைத்தியக்காரனே, பண்பு கெட்டு மனம் போல் வாழ்வதும் வாழ்க்கையாகுமா? வீரத்தின் மணியாக, மானிடத்தின் மலராக, வான்வெளி சுடராக, பிரகிருதியின் அணுக்களில் பிரபு ராமனின் பேர் பொறிக்கப்படத்தான் போகிறது. எங்கெங்கு நோக்கினும் அங்கே என் சுவாமியின் புகழ் இருக்கும். எனது முழு நம்பிக்கை இது.
<laughs> நடக்கட்டும்.
சீதே, சீதே, சீதே,
மாதா, மாதா, மாதா,
சீதே, சீதே, சீதே,
மாதா, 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 மாதா,
சீதே, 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 சீதே,
மாதா, மாதா, மாதா,
சீதே, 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 சீதே.
ராமன் தேடும் ஜானகி எங்கே? பூமியில் நீதி போனது எங்கே? உயிரினுமினிய சீதையை பிரிந்து வனம் தனில் அலைந்தனன் ராமன். வனம் தனில் அலைந்தனன் ராமன். இணை பிரியாமல் இருந்தவள் சீதை, அவள் எங்கு போனாளோ? உயிரினுமினிய சீதையை பிரிந்து வனம் தனில் அலைந்தனன் ராமன். வனம் தனில் அலைந்தனன் ராமன். புனிதனின் நிலைமை புண்படும் தனிமை விதி செய்ததே அதனால் இந்த கொடுமை.
வானமே வானமே வைதேகி எங்கே? விடை சொல்லுவாய் இவன் ஜீவனெங்கே? மரமே கண்டாய மங்கை சீதையை, ராமனின் தேவி எங்கே? உயிரினுமினிய சீதையை பிரிந்து வனம் தனில் அலைந்தனன் ராமன். வனம் தனில் அலைந்தனன் ராமன். காலத்தின் கோலம் கானகவாசம், அதிலும் கொடிது அவளின் பிரிவாகும். காற்றே எங்குமே போகின்றாயே, கண்டனையா ஜனகன் மகளை. கானகமே உன் மௌனத்தை கலைத்து பதில் சொல்ல மாட்டாயா? உயிரினுமினிய சீதையை பிரிந்து வனம் தனில் அலைந்தனன் ராமன். வனம் தனில் அலைந்தனன் ராமன். இணை பிரியாமல் இருந்தவள் சீதை, அவள் எங்கு போனாளோ? உயிரினுமினிய சீதையை பிரிந்து வனம் தனில் அலைந்தனன் ராமன். வனம் தனில் அலைந்தனன் ராமன்.